அந்த வரவேட்டினா செலவு பற்றின படம் வாங்கினவரும் ejamaan ஏதோ ஒரு படம், அந்த படம் வாங்கினவரும் ஒரே ஒரு ஆள் தான். நான் திருவண்ணாமலையில் ஒரே டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கியிருக்கேன். அவர் போய் rajini சார் கேட்டானா, ejamaan எப்படியா நல்லா ஓடிச்சு அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கினேன், தொண்ணூறு லட்சத்துக்கு. இப்போ வரைக்கும் ஒரு ரூபா வசூலாயிருக்கு, இன்னும் ஒரு பத்து ரூபா வசூலாகும், பரவாயில்ல, அப்போ ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் உனக்கு லாபம் வந்திருக்குல்ல. இது எப்பயுமே rajini சாருக்கு பழக்கம் என்னென்னா, தான் வாங்கின படத்துக்காருக்கு கொஞ்சமாவது லாபம் வரணும்னு நினைப்பார். அதனால தான் இன்ன வரைக்கும் அந்த அந்த பிஸ்னஸை தக்க வச்சுக்கிறது. ஏன்னா இல்லைன்னா அடுத்தது அவருக்கு மார்க்கெட் போய்டும்னு நினைப்பார். அது அதனால கேட்டிருக்காரு, பரவாயில்லையா அந்த பத்து ரூபாய் வந்துடும் போயிட்டு வா அப்படின்னாரு. அப்புறம் வேறு ஏதாவது படம் வாங்கினியான்னு கேட்டாராம் திடீர்னு. ஆமாம் சார் வாங்கினேன், அந்த இடையில இந்த V sekar படம் ஒன்று வாங்கினேன். அப்படியா, எதாவது கிடச்சிதா? ஆ, முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். என்ன கிடச்சிதா? தொண்ணூறுரூவாய்க்கு வந்து. ஏன் முப்பது ரூபா வாங்கி தொண்ணூறுரூவாயா? அப்போ அறுபது ரூபா லாபமா? ஆமாம் சார், இன்னும் கூட ஒரு இருபது முப்பது ஓடிட்டு இருக்குதா? ஆமாம் சார், அதுவும் நூறு நாள் ஓடுது. அப்படியா, என்ன படம் அது? அதில் எல்லாம் பண்ணுறாங்க. jayasankar கூட பிட்ரோல் ஒன்று நினைப்பேன், இது ஒரு கெஸ்ட் ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது jayasankarலாம் அவங்களாம் ஃப்ரெண்டு தானே. சரி, அந்த சீடி எங்கே இருந்தால் பிடிங்கன்னு பார்த்துருக்காரு. பார்த்தா அதில் யார் யார் இருக்காங்கன்னா goundamani செந்தில் அவருக்கு தெரியும். இந்த vadivel பையன் ஒருத்தருக்கான சார், அந்த இதெல்லாம் நடிச்சு போன அந்த kamal படத்தில் தேவர் மகன்லாம் நடிச்சிருக்காங்கன்னா அந்த பையனை நல்லா டெவலப் பண்ணி விட்டார் சார்.
ஆமாம், தேவர் மகன்.
அதில் எதுவும் கூட சரளா ஒரு ஜோடி போட்டு அந்த படத்தை ரொம்ப கலகலப்பாக பண்ணி ஒவ்வொரு இதுவாக பண்ணிட்டாங்க. அப்படியே கொண்டா பார்த்துருக்காரு. பார்த்த உடனே எனக்கு ஃபோன் வருது, சேகர் உங்களை உங்களை அந்த மாதிரி. அப்புறம் அவர் ஏதோ ஷூட்டிங் இருக்காரு, நான் ஒரு படம் பண்ணோம் அப்படின்னாரு. சரி என்ன பண்ணலாம் சார், என்ன சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொந்த கம்பெனி சார், இது எல்லோரும் கொடுத்துட்டு நான் படம் ஐம்பது நாள் ஒன்றா எடுத்துக்குவேன், ஃபிஃப்டி ஃபிஃப்டி. நாலு ப்ரொடியூசர் நான் தான் உருவாக்கி விட்டேன். ப்ரொடியூசருக்கு பாதி, எனக்கு பாதி. ஐம்பது நாள் ஓடினா தான், ஓடலைன்னா நான் அந்த நஷ்டத்துலேயும் பாதி எடுத்துக்குவேன், நஷ்டம் தான் அந்த பாதி நானே எடுத்துக்குவேன். ஏன்னா பாவம் முதல்ல படம் ஓட்டேன் அப்புறம் பார்த்துக்கலான்னு நினைப்பேன். வித்தியாசமாக இருக்கே நீ அப்படின்ட்டு ஒரு ஒரு நாற்பது ரூபா சம்பளம் கொடுக்க சொல்கிறேன், நீ படம் பண்ணு அப்படின்ட்டு ராஜகண்ணு இருக்கார் இல்லையா, பதினாறு வயதில் எடுத்தார், அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டார்.
ஆமாம்,
அவர் பெரிய ப்ரொடியூசரு, அப்போ தான் ஒரு வீடு கட்டிகிட்ருக்கேன். தம்பி நீ பண்ணுற, rajini சார் விரும்புகிறார் அப்படின்னு. இல்லை சார் பேசினார். இல்லை சார் கதையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணுறேன். என்னென்னு rajini சார் வந்து ஒரு இமேஜ், அவருக்கு தகுந்த மாதிரி நான் கதை பண்ணணும். இப்போ rajini சார் கதை பண்ணிட்டு நான் என்ன பண்ணுவேன், rajini சாருக்கு கதை பண்ணால் பெரிய பட்ஜெட் ஆகிடும், எனக்கு சம்பளம் கிடைக்கும். நாற்பது ரூபான்றது இதில் ஏதோ ஒரு இருபதோ பாஞ்சோ வருது. படம் பண்ணி லாஸ்ட்டில் எல்லோரும் கொடுத்துட்டு தான் நான் எடுத்துக்குவேன். நான் இதில் ஓனர் மாதிரி டைரக்டர் மாதிரி எல்லாமே நான் அப்படி பண்ணிக்குவேன். இங்கே போய் நிறைய சம்பளம் வாங்கலாம், நிறைய சம்பளம் இல்லை சார் அப்படின்னு. நீ போ, நீ அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஒரு அவர் ஸ்டைலுக்கு நான் படம் பண்ணணும். ஒரு வேளை rajini சார் படம் பண்ணி நான் ஜெயிச்சிட்டா அதுக்கு அடுத்து kamal அப்படி தானே போகணும். இப்போ அந்த சம்பளத்தில் வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுவேன், சாதாரண காருக்கு வேறு காரில் வருவேன் இல்லையா, வீடு மாற்றுவேன். அப்புறம் அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் அவங்களும் கொஞ்சம் ஸ்டேஞ்சு. அப்புறம் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து rajini சார் படத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சம்பளம் கொடுப்பேன். கொடுத்த பிறகு மறுபடியும் சின்ன படம் ஒன்று எடுக்கணும்னா வரமாட்டாங்க யாரும் இல்லையா, எங்கள் வீட்லேயே ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் அங்கேயே பண்ணலாமே, பெரிய லெவலுக்கு நம்ம வருஷம் ஒரு பங்களா பண்ணலாமேன்னு தான் நினைப்பாங்க. ரெண்டாவது இது ஒரு பழக்கம், அதான் சொபிஸ்டிகேட் லைஃப் ஒன்று இருக்குது. ரெண்டாவது அந்த படம் ஓடலைன்னா rajini சார் பேரில் சொல்ல மாட்டான், நல்லா போயிட்டு அந்த படத்தை அது வி சேகருக்கு எடுத்துட்டான்னு. இதுதான் ஒன்று இருக்குது.
உண்மை அது.
ரெண்டாவது நான் இப்போ போகிறது பொதுமக்களுக்கான ஒரு கதை, மக்களுக்கான பிரச்சனை. வரவு எட்டனா செலவு பண்ணலாம், சாதாரண மக்கள் பிரச்சனை. அதில் போய் நான் சொல்ல முடியுமா? வந்துட்டார் வந்துட்டார், அடுத்த முதல்வர் வந்துட்டாருன்னு தானே ஏதாவது சொல்ல முடியும். நான் அந்த மெசேஜ் எதுவும் அதில் சொல்ல முடியாது சார். அவருக்கு தகுந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்கு. நான் அதை எப்படி அவர்கிட்ட சொல்கிறது இல்லையா? நம்ப முடியாத விஷயம் தான் சொல்லணும். நாட்டுக்கு அடுத்த தலைவர் இவருன்னு சொல்லுவார்ல, இங்கே சொல்லணும்னு நினைப்பார்ல, அதை நான் என்னால் சொல்ல முடியாது. மக்கள் தான் ஹீரோன்னு நினச்சிவேன். அதனால் தயவுசெய்து வேணாம் அப்படின்னு விட்டேன். நான் உடனே இவர் ஏதோ சம்பளத்துக்காக சொல்கிறேன்னு அப்புறம் ஐம்பதுன்னு வந்தார். ஐயோ சம்பளமே எனக்கு பிரச்சனை இல்லை சார், நான் பட்டினி கிடந்தாலும் ஏதாவது விருப்பப்பட்டு தான் செய்வேன் நான் அப்படின்ட்டு விட்டேன். திடீர்னு rajini ஒன்று பார்த்தாரு, என்ன உனக்கு கதை ரெடி இல்லைன்னு சொல்லிட்டு இவருக்கு ஒன்று ராஜிகண்ணு அனுப்பிச்சிட்டேன், கதை இன்னும் ரெடி ஆகலையான்னு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகலை சார்ன்ட்டு நான் எஸ்கேப் ஆகிட்டேன். அது என்னத்துக்கு தெரியும் சொல்கிறேன்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு. நான் அப்போ rajini கமலும் வந்தது அந்த வாய்ப்பு, vijayakanth வந்தது. vijayakanth கொஞ்சம் யதார்த்தமாக இறக்கலாம், தப்பு இல்லை, ஒரு யதார்த்தமாக கீழே வந்துடுவார், அவர் ரொம்ப போகாமல். ஆனால் அவரும் வந்து அந்த நேரம் அரசியல் கட்சி ஆரம்பித்தார்.
ஆமாம்,
இதெல்லாம் நம்ம வாங்கிக்கூடாதுன்னு அப்படியே விட்டேன். விட்டு நான் சொந்த கம்பெனியிலே போயிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, பணம் வந்திருக்கும், இதெல்லாம் ஓகே தான். நமக்கு தெரியாத விஷயத்தை போய் சொல்லி, தெரிஞ்ச மனசுக்கு ஒப்பாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி இல்லையா. நான் வந்து மருந்து கடை வச்சுருந்தேன். திடீர்னு அதை சாராய கடையாக மாற்றும் போது ஒரு மனசு இடிக்குது. நம்ம வச்சுங்கிறது மருந்து கடை, நாலு பேருக்கு ஜுரம் வந்தாது அது நல்லது கெட்டது கொடுக்கலான்னு. இது சாராயம், எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றி விற்கலாம், ரேட்டு எக்க வச்செல்லாம் போகும். ஆனால் ம மனுஷனுக்கு நோய் தான் கொடுக்கும் இல்லையா. இந்த கற்பனையான ஒரு கதையை எடுக்கிறது, மக்களுக்கு வந்து முட்டாள்தனமான ஒரு கருத்தை சொல்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து கள்ளச்சாராயத்துக்கு சமம். அது சாப்பிடும்போது கிக்காக இருக்கும், சீப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் உயிர்கொலையை தான் பண்ணும். அதனால் அது ரொம்ப இதுவாக போயிடும் அப்படின்னு நினச்சிக்கின்னு நான் இந்த ரூட்லேயே போனேன். நான் இது வந்து நான் சொல்கிறதுக்கு என்னன்னா, எனக்கு பாலிசி ஆரம்பத்துலேருந்து இருக்கு இல்லையா, இதுதான் உண்மையான விஷயம்.
நீங்கள் சொல்கிறீங்க சார், இது இது வந்து ரொம்ப சொல்கிறது வந்து ரொம்ப லேசாக தெரியுது.
ம்
உங்களுடைய டைட்டில் எல்லாம் பார்த்தா ஒன்று மோட்டிவேட்டிங்காக இருக்கும், அல்லது புத்திமதி சொல்கிற மாதிரி இருக்கும், அல்லது ஒரு கேள்வியை கேட்குற மாதிரி இருக்கும். இது ஒரு ஸ்பெஷாலிட்டி உங்களுடைய படங்களில். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு நாலு பேர் பத்து பேரை வச்சு மேய்க்கிறதே, ஐ மீன் நான் யதார்த்த வார்த்தையை போடுறேன், தவ தவறான இது இல்லை, தவறாக எடுத்துக்காதீங்க.
ம்
இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஷூட் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். பெரிய பட்டாளமே இருக்கும். ஸ்டார் காஸ்ட்டுங்கும்போது சில படங்களில் நாசர் சார் இருப்பார், லிவிங்ஸ்டன் இருப்பார், எல்லாம் இருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அது மார்க்கெட் போன ஹீரோயின் இல்லாமல் கொஞ்சம் அவங்க ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் ஒரு பெரிய படம் கொடுப்பீங்க. எப்படி இவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி உங்களால் பயணிக்க முடியும்?
அந்த பொறுமை எனக்கு கிடைச்சது வந்து குடும்பத்தில் தான் கிடைச்சது. நான் மூத்த பையன். எங்கள் அப்பா அம்மா தான் அப்பா தான் ரேஸெல்லாம் போயிட்டு சொத்தை அழிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அம்மா ஊரில். அப்போ நான் மூத்த பையன் போது தம்பி தங்கச்சி எனக்கு மூணு நாலு பேர் நாலு பேர் அப்புறம் சித்தி பசங்களாம் ஒரு நாலு பேர், அவங்களும் வந்து கொஞ்சம் என்னை நம்பி இருந்தாங்க. அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கள் மாமனாருக்கு ஒரு நாலு ஆறு பசங்க. அப்போ நான் பெரியவன், இவருக்கு மூத்த மா மாப்பிள்ளை, அங்கே மூத்த பையன். அப்போது நான் வந்து என்ன ஆகுதுனாக்கா, இவங்க எல்லாருக்கும் சில டைமில் இன்றைக்கி நான் ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கலாம்னு நினைப்பேன். ஒரு தீபாவளிக்கு எடுத்து வச்சுருப்பேன். யாராவது ஒருத்தன் வந்துட்டான்னா தம்பியோ மற்றவங்களோ வேணா எடுத்துருந்தா கொடுத்துருவேன். என் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறது கூட எடுத்து கொடுத்துருவேன். ஏன் அப்புறம் எதுக்கோ ஒன்று காசு வச்சுருப்பேன், அவங்க கஷ்டப்படுறேன். இப்போ நான் மூத்த பையனாக இருக்கிறதுனால அங்கேயே ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கைய அனுபவம், ஒரு மெச்சூரிட்டி இல்லையா. அப்புறம் நானே வந்து என்ன நினச்சேன், நான் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு தண்ணி அடிக்க ஆரம்பித்தேன்னு வச்சுங்களேன், இதை பார்த்து ஏற்கனவே எங்கள் அப்பா தான் எல்லாத்தையும் பார்த்துட்டார். அவர் பத்து ஜெமினி நேசன், அதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டியதில்லை. வசதி இருக்கிறதுனால அவர் அப்படியே அப்படி அப்படியே இருப்பார். இது வீட்லேயே ஜெமினி நேசன் அவங்களாம் பார்த்துட்டோம்ல, அப்புறம் நாமளாவது ஒழுங்காக இருக்கணும்னு எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லி வளர்த்தாங்க. பள்ளிக்கூடத்து வாத்தியார்கிட்ட போய் சொல்லி சொல்லும் போதே, உங்கள் பையன் நல்லா கலெக்டராக வருவான் அப்படின்றார் அவர். அவன் கலெக்டராக வரானா பியூனாக வரானா முக்கியம் இல்லை, நல்லவனாக வரணும்னு எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக வரான்னு முக்கியம் இல்லை, இவங்க ஃபேமிலியில் பெரிய ஃபேமிலியை நான் பார்த்துட்டேன், அவன் வந்து நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்த்துது. அப்போ நான் வந்த பிறகு அந்த ஒழுக்கமான இருக்கணுன்ற அந்த அடிப்படையில் அந்த முன்னூ நான் என்ன பார்த்தேன் பின்னாடி இருக்கிற பசங்களாம் வரும் இல்லையா. நான் சொன்னா நமக்கு தெரியாமல் போய் அப்படியே ஒன்று போவாங்க, அப்புறம் பண்ணுவாங்க, அப்படி ஒரு மாதிரி ஆகிடும் எல்லாம்.
உண்மை.
அதனால் என்னுடைய சொந்த பந்தங்களில் பெரும்பாலும் வந்து தண்ணி சிகரெட் கூட பிடிக்க மாட்டாங்க. என்னை என்னை பார்த்து வளர்றாங்க இல்லையா. அதனால் என் பசங்களுக்கு இப்போ கார்ல் மார்க்ஸ்னு வைக்கிறேன், என் தம்பி பையனுக்கு லெலின்னு வைக்கிறேன், இன்னொருத்தனுக்கு ஸ்டாலின் வைக்கிறேன்னா எல்லாம் பேர் வைப்போம். அண்ணாதுரை, இந்திரா காந்தி, இப்படி தான் இருக்கும் பேர் இல்லையா. அது அந்த சமுதாய பேர். அதெல்லாம் வைக்கிறதுக்கு காரணம்னா நமக்கு வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச அந்த படம், இந்த பொறுமை இருக்கு இல்லையா. corporation இல் வேலை வந்துட்டேன், முந்நூறு பேர் எங்கிட்ட கீழே வேலை செய்தாங்க. இந்த இவங்க தான் இந்த ச மருந்து அடிக்கிறவங்க, போகிறவங்க, வேலை செய்கிறவங்க, அவங்கெல்லாம். அந்த முந்நூறு பேரில் சில பேர் காலையிலேயே தண்ணி போட்டுன்னு அட்டன்ஸ் கொடுப்பான் இல்லையா. முனுசாமி அப்படின்னு அட்டன்ஸ் கொடுத்தா அவன் கந்தசாமி சாருன்னுவான். யோ முனுசாமி எங்கேயான்னா சார் நான் கந்த அப்படின்வான். அதாவது தண்ணீர் போதையில் இருப்பானுங்க, வேலையில் போய் படுத்துருவானுங்க, தண்ணி அடிச்சுட்டு படுத்துருவானுங்க.
சில பேருக்கு வரும், சஸ்பெண்ட் பண்ணலாமான்னு வேணான்ட்டு அப்புறம் பண்ணி இது இந்த இந்த ஒரு பொறுமையெல்லாம் வந்து வேலையிலே வந்து. அப்புறம் யூனியன் வந்துட்டால் என்ன இருக்கும், குரல் கொடுக்கும்போதே ஒருத்தன் என்ன திரும்ப சொல்லுவான், யூனியனில் வந்தால் எதிர்த்து கேட்பான், அவனையும் பொறுமையாக தான் டீல் பண்ணணும். அது மாதிரி ஒரு சின்ன விஷயம். நான் குடியிருப்போர் சங்கத்தில் இருந்தேன். நூற்றம்பது வீடு, நூற்றம்பது வீட்டுக்கு குடியிருப்போர் சங்க தலைவர். அப்போ இருக்கும்போது இந்த பொறுமை எப்படி வருதுன்னா, நான் இந்த இந்த ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு வீடு தான், பதினஞ்சு ரூபா வாடகை குடியிருப்போர் சங்க வீடு. அது வந்து அது சீப் அண்ட் பெஸ்ட்டு, அது கவர்மெண்ட்டை கொடுத்தாங்கன்னு மாமனார் வாங்கி கொடுத்தேன். அந்த நூற்றம்பது வீட்டுக்கு நான் தலைவராக இருந்தேன். ஒரு வீட்டில் வந்து என்னென்னா அந்த பதினஞ்சு ரூபா கூட கட்ட முடியல அவங்க வீட்டில். ஒரு மூணு மாதம் ஆனவனே எடுத்து வெளியில் அந்த வீட்டை தூக்கி எல்லாத்தையும் தூக்கி போட்டு பூட்டிட்டாங்க. ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு ஆஃபீஸு ஒரு நாலு மாதம் தொடர்ந்து கட்டலைன்னா அது ஒரு ரூல்ஸ் இருக்குது. நான் அதுக்கு தலைவராக இருந்தேன்ல, நான் போய் கேட்குறேன், என்ன சார் அப்படின்னா, மூணு மாதம் தொடர்ந்து கட்டலைன்னா நாங்கள் வெக்கேட் பண்ணோம், பூட்டு போட்டு பணம் கட்டினா திறந்து விடுறோம், நியாயம்தான், ரூல்ஸ் இருக்குன்னு ஆமாம் காமிக்கிறாரு. அப்புறம் நான் நிறைய படிக்கிறது இந்த communist எல்லாம் இருக்கு சார். வந்து பிர்லா வந்து இவ்வளோ இருபத்தஞ்சாயிரம் கோடி வந்து வரி கட்டலை, டாட்டா எவ்வளோ கட்டலை, இந்தியாவில் யார் யார் எவ்வளோ வரி பாக்கி வச்சுருக்கிறாங்க, இதில் பேப்பர்லாம் படிச்சிருப்பாங்க. இந்த இருபத்தஞ்சாயிரம் கோடி ஒருத்த வரி கட்டலை, அதை வசூல் படிக்க முடியல உங்களால் இல்லையா? பாஞ்சாயிரம் கோடி கட்டியிருக்கிறேன், அதெல்லாம் வசூல் பண்ண முடியல. சும்மா ஒரு மூணு மாதம் ஒரு ஏழை ஒருத்தன் கட்டலைன்னா அவன் விட்டு பிடிக்கக்கூடாதா? தூக்கி வெளியில் போட்டிங்களே, அவன் போய் திடீர்னு அவமானத்தில் செத்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க? எச்சரிக்கை பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, எல்லாம் பண்ணு. தூக்கி வெளியில் போகிறது வந்து ஒரு அவமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி நேராக போய் ஆஃபீஸில் பேசினோடனே உடனே அவன் ஏதோ ஒன்று பேச, நான் சங்கத்தின் மூலிமா மேல்மட்டம் வரைக்கும் கொண்டு போவோம், பத்திரிகையாளர் கூப்பிட்டு பேச உடனே அப்படியே விட்டாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவானுன்னா டைம் கொடுத்துட்டு போவானுங்க, வசூல் பண்ணிக்குவானுங்க. நான் இந்த ஏன்னா நான் நிறைய படிப்பேன், இன்டர்நேஷ்னலாக அதை படிப்பேன்ல, இந்த பிட்ஸ் எல்லாம் காமிப்பேன். இவ்வளோ கோடி ரூபாய் வந்து நீ பணக்காரங்கிட்ட வரி வசூல் பண்ணிக்க முடியல, ஏழை மட்டும் மூணு நாள் மூணு மாதம் என்ன நாற்பத்தஞ்சு ரூபா வருமா? அதுக்கு போய் பூட்டை தூக்கி போகிறோன்னா என்ன அர்த்தம்? அந்த கும்பலுன்றது எனக்கு வந்து ஒரு பெரிய இதுவாக இருக்காது. அவங்கள வந்து எப்படி கட்டுப்படுத்தணும், ஹேண்டில் பண்ணணும்னு குடும்பத்துலேயும் வந்துச்சு, அந்த அசோசியேஷன்லேயும் வந்தது.
எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு பழகிருச்சு.
இப்போ சினிமாவில் வரும்போது ஒரே ஒரு ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அதில் பெரிய தொல்லை இருக்கும்.
சினிமாலே வந்துருச்சு.
ஒரு இதில் பெரிய விஷயம் என்னென்னா, goundamani மற்றவங்களுக்கு எல்லாம் என்னென்னா, சில பேர் கற்பூரமாக இருப்பாங்க. goundamani, radhika, இந்த மாதிரி ஆள்லாம் சொன்ன உடனே ஒரே டேக், manorama சொன்ன உடனே ஒரே டேக், டைலாக் கொடுத்தா அப்படியே டேக் முடிச்சிடுவாங்க. சிலர் வந்து க ஒரு மாதிரியாக இருப்பான், எட்டு டேக்கு போகிற வரைக்கும் அப்படியே. அப்போ ஃபில்மு வேற, அப்போ வெளில நஷ்டமாயிடும்ல.
ஆமாம்,
ஒரு சிலர் சார் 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 விட்டுட்டு சார்ன்னுவான். அந்த ஃபில்ம் என்ன முடியாமல் இவ்வளோ சிக்கல்லாம் இருக்கும் எனக்கு. உண்மையிலேயே நான் மறக்க முடியாத ஆளுங்க நான். எனக்கு இந்த செலவு வைக்காமல் நடித்தவங்க goundamani, manorama, radhika, இதெல்லாம் கற்பூரம். சொன்ன உடனே டப்பு டப்புன்னு நடிச்சுட்டு போயிடுங்க அதுங்க. அதில் இந்த கும்பலில் வச்சுக்கிட்டு மேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம். உடனே அவன் ரெண்டு மூணு டேக் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க என்ன சார் எனர்ஜியே வேஸ்ட் பண்ணானுங்க, தம் கட்டி அழகாக நடித்தேன். அதில் போய் ஒருத்தன் வந்து விட்டான் டைலாகை. அப்போ விட்டா மறுபடியும் இவங்களும் நடிக்கணும்ல,
யதார்த்தமாகவே இவங்களுக்கு வந்து அந்த மூடு ஆஃப் ஆயிரும்.
ஆஃப் ஆகிடுச்சு சார். அப்புறம் இவன்கிட்ட ஐயோ என்னையா ஏதாவது மைண்டில் இல்லை சார். அவனை கேட்டா சார் எனக்கு குடும்ப பிரச்சனை சார், மெமரியே நிற்குமா சார்ன்றான். என்னடா அவன் உன் குடும்பத்தை நான் வந்து பிரச்சனை பண்ணணும். அப்போ அவனிடையே உடனே சொன்ன யாராக இருக்கலாம் அந்த பிரச்சனை இருக்குது, அவங்களாம் முன்னாடியே டேலாக் கொடு, முள்ள முதலே டேலாக் கொடுத்து அனுப்புங்க, ப்ராக்டிஸ் பண்ணு, இவன் கரெக்டாக வரும்போது செட் ஆகிற மாதிரி பண்ணுங்க அப்படின்லாம் பண்ணி இது ஒரு பெரிய ஒரு இதுவாக தான் இருக்கும்.
ஆ பண்ணு.
அது ஒரு ஆனால் வந்து நான் அதை ஒரு ஹாப்பியாக தான் நான் எடுத்துக்குவேன். நான் இதை நம்ம தான் பார்க்குறோம்ல, நம்ம சொந்தத்துங்களில் என்னதான் சீர்திருத்தம் பண்ணாலும் பத்து பேரில் ரெண்டு பேர் குடிக்க போயிடுவான், சும்மா போயிட்டு பள்ளிக்கூடம் போகிறட்டு ஏமாற்றுவான். ஸோ எல்லாத்துலேயும் பார்க்குறோம், நாம் நாட்டில் இருக்கிறதான் இங்கே இருக்கும் அப்படின்னு அந்த பொறுமையை நான் வர வச்சுக்கிட்டேன். அது பாதி பொறுமை பாக்யராஜிட்டேருந்து வந்தது. பாக்யராஜும் கொஞ்சம் பொறுமை சார்.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு ஹீரோவை அறிமுகப்படுத்துறது, இன்னொன்று மகனை அறிமுகப்படுத்துறது. சொல்லுவாங்க சார், அதாவது அப்பா வந்து பிள்ளைய வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸி இல்லை. இப்போ ஒரு ஹீரோவை கொண்டு வர்றதை விட அதிகமான பொறுப்பு தேவை. எப்படி வேணா ப்ளஸ் மைனஸ். உங்களுடைய மகன் கார்ல் மார்க்ஸ் அவர்களை நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க, எப்படி அதை தோணுச்சு உங்களுக்கு இந்த மாதிரி செய்யணும்? அவருக்கு ஆர்வம் இருந்துதான் நடிக்கணும்ட்டு?
நேச்சுரலாகவே நிறைய வீட்டுங்களில் வாத்தியார் உள்ள பார்த்தீங்கன்னா வாத்தியாராக இருப்பான். ஏன்னா அவங்க அப்பா பார்த்து பார்த்து பழக்கப்பட்டதுனால பள்ளிக்கூடத்து வாத்தியார்ன்றது. டாக்டர் புள்ள நிறைய பேர் வீட்டில் வந்து டாக்டராக இருப்பாங்க.
ஆக்டராக இருப்பான்.
அது ஏன்னா பாதி டாக்டர் அவங்க வீட்டில் அவன் வேலையே செய்யலைனா கூட அப்பா என்ன பண்ணுவாரு, அந்த இந்த ப இது இருக்கு பாரு, அது இருக்கு வாடா அப்படின்வார் கிட்டு. அவன் வேலைக்கு போகும்போது அது பேசுவார் ஃபோனில், ஐயோ அந்த பேஷண்ட்டுன்னு.
<laughs>
இதெல்லாம் பாதி அவன் தான் காதிலே கேட்குறான். வீட்டில் ஃபோனில் பேசும்போதே பாதி டாக்டர் ஆகிடுவான் அவன். அப்புறம் ஏதாவது பார்த்தா வாய்ப்பு உடனே க கிடச்சிடும். அந்த மாதிரி சினிமாவில் பாதி இன்ட்ரெஸ்ட் இருந்தது அவனுக்கு. எனக்கு இந்த அந்த ஆர்டிஸ்ட்டு நல்ல ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க. சில ஆர்டிஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஏஐலேருந்து எனக்கு ஒரு அனுபவம். இந்த sarathkumar வந்து நடிக்கும்போது டக்குன்னு வந்து பாதி படத்தில் அப்பப்போ மட்டம் அடிச்சுட்டு ஏதோ ஒரு எம்பிஆர்னு அது இருந்துன்னு சொல்லி எனக்கு ஏகப்பட்ட செலவு அதில் வந்துச்சு. கிட்டத்தட்ட நான் சேர்த்த காசெல்லாம் அதில் சொந்த படத்தில் நிறைய மாட்டிக்கிச்சு.